வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் தங்கமே, காலையிலிருந்தே பழனி முருகன் உன்னோடு பேச காத்திருக்கிறேன் தங்கமே. அவசரமான செய்தி, என் பிள்ளைக்கான முக்கிய செய்தி. இன்று செவ்வாயில் உன் வீடு தேடியே வந்துவிட்டேன். உனக்காகவே காத்திருக்கிறேன். என்னோடு பேச்சை கேட்கிறாயா? வா தங்கமே. என் செல்வமே, உன் மனதுக்குள் இவ்வளவு துக்கத்தை வச்சிருந்தேனா எங்கிருந்து உனக்கு நிம்மதி கிடைக்கும்? வருங்காலத்தையே நீ நினச்சிக்கிட்டு இருந்தேனா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த காலத்தை உன்னால் சந்தோஷமாக வாழ முடியுமா? இன்னைக்கு இந்த நிமிஷம் இந்த பொழுதுதான் உனக்கு சொந்தம்னு நினைக்கணும். என்னைக்கு நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் நீ நிச்சயமாக அறுவடை செய்வாய். உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது தங்கமே. இதோ உனக்கான பதில். உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது. பொறுமையோடு தவறாமல் கேள் தங்கமே. உன் காரியங்களை தடைகள் இன்றி நிறைவேற்றி தரப்போகிறேன். இப்போது நீ சந்திக்கும் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், ஆனால் விலகிவிடும் தங்கமே. வாழ்க்கையில் வரக்கூடிய மகிழ்ச்சி நிரந்தரமானதுன்னு நினச்சி நீ அதிலேயே இருந்து விடக்கூடாது, விழுந்து விடக்கூடாது. அதே மாதிரி தான் துக்கத்தையும் நிரந்தரமானது நினச்சி பயந்தே வாழக்கூடாது. வாழக்கூடிய வாழ்க்கை நீ நிம்மதியாக வாழணுமே. மற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பண்ணினால் அப்போத்தான் இந்த ஜென்மத்துக்கான பலனே உனக்கு முழுவதுமாக கிடைக்கும். மற்றவங்களோட கஷ்டத்தை நீ புரிஞ்சுக்கிறாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய தப்போ அதை விட பெரிய தப்பு அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது தான். நீ கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. என் பிள்ளை, முருகனின் பிள்ளை, பழனி முருகனின் பிள்ளை, யாருக்கும் எந்த கெடுதலும் என்று நினைக்கும் மனம் கூட இருக்கக்கூடாது. உன் மனம் இப்போது அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் மன அமைதி பெறும். கவலைப்படாது. எல்லாவற்றிற்கும் நல்லதொரு தீர்வு உண்டு. துன்பத்தை கண்டு பயப்படக்கூடாது. முதலில் பயத்தை தூக்கி எறி மகிழ்ச்சியை அளவாக அழகாக ருசித்து விடு. வறுமையை கண்டு சோர்ந்து போகாதே. முடிந்தவரை உன்னால் முடிந்தவரை உண்மையை மட்டும் பேசு. நடந்ததை நினைத்து வருத்தப்படக்கூடாது. உன் திட்டங்களை, நீ போடும் திட்டங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. உன் பழனி முருகன் மீது உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் இருக்கும்போது உனது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். யார் ஒருவர் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழத் துவங்குகிறானோ அவனோட சிரமமான காலத்தில் கூட அவனுடைய குடும்பம் அவனுக்கு துணை புரியும். எல்லோரிடமும் அன்பு காட்டு, எல்லோரிடமும் கருணை செலுத்து. முடிந்தவரை மற்றவர்களுக்கு துன்பத்தை போக்கு. பசியால் வாடுகிறவர்களுக்கு உன்னால் முடிந்த அளவு சாப்பாடு போடு. உன்னால் அடுத்தவங்களால் புரிஞ்சுக்கிற முடியலைனாலும் அவங்கள பைத்தியக்காரன்னு சொல்லிவிடுவார்கள். உண்மையான பிரச்சனை என்னன்னா நீ அவங்கள புரிஞ்சுக்கிறது இல்லை.
தர்ம வழியில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளும் சவால்களும் வரத்தான் செய்யும், அதிகம் வரத்தான் செய்யும். ஆனால் அவங்களுக்கு உதவுறதுக்கு நான் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துடுவேன். இது எல்லார் வாழ்க்கையிலும் வரக்கூடியது தான். கடைசியில் தர்மம் தானே வெல்லும், அதர்மம் தொட்டுத்தானே போகும். நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட கொஞ்சம் இடர்பாடுகளை அடைந்துதான் பாரேன், இமயத்தை கூட நீ சுலபமாக கடந்து விடுவாய். இந்த பழனி முருகன் சொல்வதை கேள். உனக்கு வரப்போகும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்பட போகிறாய். தங்கமே, இன்று செவ்வாய்க்கிழமை, உனக்கு வரும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்படுவாய். உன்னோட வாழ்க்கையில் அதிசயம் தானாகவே நடக்கப் போகிறது. உனக்குள் இருக்கிற ஆசைதான் உன்னை இப்போது செல்ல வைத்து கொண்டே இருக்கிறது. சொர்க்கமும் இங்கே தான் இருக்குது, நரகமும் இங்கே தான் இருக்குது. இதில் எது வேணுங்கிறது என்பதை நீதான் முடிவு பண்ணணும். ஒருத்தரோட எண்ணங்களை வச்சு தான் அவங்களோட வாழ்க்கையே அமையும். என்னைக்கும் உன் மனதையும் எண்ணத்தையும் தூய்மையாக வச்சுக்கிடணும். விட்டு கொடுத்தவன் வீழ்ந்ததும் இல்லை, அதனை தட்டி பறித்தவன் வாழ்ந்ததும் இல்லை. அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதே. முக்கியமாக கஷ்டம் வரும்போது மிகவும் துவண்டு விடாதே. அதை சரி செய்ய உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். நல்ல வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. நேர்மையான முறையில் மட்டும் வாழ்ந்து கொண்டே இரு. உன் நினைத்த இலக்கை நோக்கி நிற்காமல் நகர்ந்து சென்று கொண்டே இரு. உன் பழனி முருகன் நீ நடக்காது என்று நினைத்ததையெல்லாம் கூட நான் நடத்தி காட்டி விடுவேன். சந்தோஷம்தானே? அவசர செய்தி நல்ல செய்தியாகத்தானே இருக்கிறது. உன் மனதுக்கு சந்தோஷத்தை தருகிறதா? இந்த பழனி முருகன் சொன்னால் நிச்சயமாக நடக்கும். உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு தெரியுமா? உன் இலக்கை நோக்கி செல்லும் பயணத்தில் கொஞ்சம் சுற்றி வளைத்து செல்கிறாய், அவ்வளவுதான். அப்படித்தான் நீ எடுத்துக்கிடணும். எல்லாருக்காகவும் என்கிட்ட ஏதோ ஒரு திட்டம் இருக்குது, அதனால்தான் எல்லாம் அந்தந்த நேரப்படி நடக்குது. நீ அந்த நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இயற்கையோட 4 காலங்களும் எப்படி அதது நேரத்துக்கு நடக்குதோ அதே மாதிரி என்னுடைய அருளும் உனக்கு சரியான நேரத்துக்கு வந்தடையும் என்ற கருத்துக்கு மாற்றமே இல்லை. உனக்கு நல்லது நடக்குதா அல்லது கெட்டது நடக்குதா, எது நடந்தாலும் நல்லதுக்குத்தான் நீ எடுத்துக்கிடணும். எல்லாரும் அப்படித்தான் புரிந்து கொள்ளணும். உன் வாழ்க்கையினுடைய இலக்கை அடைவதற்கு நீ எதை தேர்ந்தெடுக்கிறாயோ அதை அடைவதற்கு தேர்ந்தெடுக்கிற வழிகள் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் உனக்கு முக்கியம். ஒவ்வொரு செயலில் இறங்கும் போதும் ஒவ்வொரு அனுபவம் உனக்கு கிடைக்கத்தானே செய்யுது. யோசிச்சுப்பார், கிடைக்கத்தானே செய்யுது. அந்த அனுபவத்தால் எவ்வளவு சக்திகள் கிடைக்க தெரியுமா அப்படிங்கிறது தான் உனக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்கிடணும். உன்னுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் எப்படி பயன்படுத்துங்கன்றதை தெரிஞ்சுக்கோ தங்கமே.
நீ உன் வாழ்க்கையில் நடக்கிற அனுபவங்களை எல்லாம் ஏதோ கெடுதல்னு நினைத்து கொண்டிருக்கிற. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம்தான் அது எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறாய். அது ஒரு நல்ல அனுபவங்கிற அன்னைக்குத்தான் தெரிஞ்சுக்கிறாய். என்றைக்குமே உன் வாழ்க்கையில் எல்லோரும் பொறுமையோடு தான் இருக்கணும், கவனமோடு தான் வாழ்ந்து வந்தேன்னா எந்த செயலாலும் எதுவும் செய்ய முடியாது. அன்னைக்கு வரைக்கும் கற்றுக்கிட்ட அந்த அனுபவத்தை வச்சு இனி அந்த சங்கடங்கள் ஏற்படாதவாறு நீ பார்த்துக்கணும். அதனால்தான் இந்த பழனி முருகன் சொல்கிறேன், நம்பிக்கையோடு இரு என்று, பொறுமையோடு இரு என்று, விடாமுயற்சியோடு இரு என்று. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராட, அப்போதுதான் வெற்றி பெற முடியும். துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் பழனி முருகன் நான் இருக்கும்போது கலக்கமே கூடாது. நம்பிக்கையோடும் பெரும் பொறுமையோடும் இரும். நிச்சயம் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். விரைவில் மகிழ்ச்சியாக எனக்கு நீ நன்றி கூற என் ஆலயத்திற்கு வரப்போகிறாய். பழனி முருகனை தேடி பழனிக்கு வரப்போகிறாய் தங்கமே. கோடானு கோடி புண்ணியம் பெற்ற அதிர்ஷ்டசாலினி. உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படுகிறது. உன் முருகன் உன் மனம் குளிர வைக்கும், மனம் நெகிழ வைக்க ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை இன்று செவ்வாயில் நான் கூறிவிட்டேன் அல்லவா? உனக்கான நேரம் கனிந்து விட்டது தங்கமே. உன் கோரிக்கைகளை இந்த பழனி முருகன் எப்போதும் நிராகரித்ததே கிடையாது. நல்லது நடக்கப் போகிறது. உன் மனம் போல் வாழ்க்கை வாழப்போகிறாய். என் பிள்ளையின் குணம் உயர்ந்தோங்கி நிற்கும் போது என் பிள்ளையை நான் உயரத்தில் தானே அமர வைப்பேன். பழனி முருகன் நான் இருக்க பயப்படக்கூடாது. யாம் இருக்க பயமேன் தங்கமே. உன் நம்பிக்கை வீண் போகாது தங்கமே. நல்லது நடக்கப் போகிறது. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓ.